நாற்பத்தி ஆறு நாட்களில் நாற்பத்தி ஒரு ஐ பி எஸ் அதிகாரிகளை இடம் மாற்றம் செய்த நடவடிக்கையால் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது எடப்பாடியார் தும்மினாலும் பதவி விலக வேண்டும் என்று கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது கள்ளச்சாராயம், மரணம், கொலை, கொள்ளை சம்பவம், போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு ராஜினாமா செய்வாரா என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம், மாதவச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் ஜூன் பத்தொன்பதிலே கள்ளச்சாராயம் குடித்து இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர்கள் பாதிக்கப்பட்ட நிலையிலே அறுபத்தி நான்கு பேர்களுக்கு மேலே பலியானார்கள். இந்த கள்ளச்சாராயத்திற்கு எதிராக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த அரசு முழுமையாக தோல்வி அடைந்து விட்டது. ஆகவே காவல்துறையை தன் வசம் கை வைத்துள்ள முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் என தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். ஆனால் கள்ளச்சாராயத்திற்கு எதிராக போலீசார் நடவடிக்கை எடுப்பதிலே காட்டிய அலட்சியமே காரணம் என்று அந்த பிரச்சனையை இன்றைக்கு திசை திருப்புகிற நிலையிலே ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்கள் உரிய வழிகாட்டுதலை வழங்கினால்தான் அதை செயல்படுத்துவதிலே நம்முடைய காவல்துறை முழுமையாக ஈடுபட முடியும். சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் இரண்டரை மணி நேரம் காவல்துறை மானிய கோரிக்கையிலே கொலை சம்பவங்கள் நம்மை அச்சுறுத்துவதை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் திமுகவை சேர்ந்த அமைச்சர் இந்த கொலை சம்பவத்துக்கு அரசு பொறுப்பேற்க முடியாது என்று ஒரு பெரிய தத்துவத்தை, ஒரு புதிய இலக்கணத்தை அவர் கண்டுபிடித்து அறிவித்திருக்கிறார்கள். நடைபெறுகிற சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கு, குற்ற சம்பவங்களுக்கு அரசு பொறுப்பேற்கவில்லை என்று சொன்னால் ஆண்டியா பொறுப்பேற்பார்கள்? ஆகவே அவர் எந்த அர்த்தத்திலே இதை கூறினார் என்று தெரியவில்லை. நேற்று கூட காவல்துறையிலே பணிபுரியும் பதினாறு ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் உள்பட நாற்பத்தி ஆறு நாட்களிலே நாற்பத்தி ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள். அதிகாரத்தை வைத்து பணியிட மாற்றம் செய்வது இது ஒன்றும் பெரிய சாதனையாக பார்க்கப்படலை. அதிகாரம் மக்கள் உங்கள் கையிலே கொடுத்திருப்பது பணியிட மாற்றம் செய்வதற்கு மட்டுமல்ல, மக்களை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்கப்படுகிற தவறுகிற போது அதிகாரம் உங்களிடத்திலிருந்து இடமாற்றம் செய்வதுதான் மக்களுடைய தீர்ப்பாக அமையும். ஆகவே மக்கள் வழங்கியிருக்கிற அந்த அதிகாரம் என்பது ஏழை எளிய சாமானிய எட்டு கோடி தமிழர்களையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அதற்கு அரசு பொறுப்பேற்க முடியாது என்று உங்கள் அமைச்சரவையிலே ஒரு அமைச்சர் பேசுகிறார். எதன் அடிப்படையிலே அவர் பேசுகிறார் என்று தெரியவில்லை. அவர் பேசியதற்கு பிறகும் கொலை சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறது. அரசு பொறுப்பேற்கவில்லை என்று சொன்னால், காவல்துறை பொறுப்பேற்கவில்லை என்று சொன்னால், ரவுடிகள், கூலிப்படைகள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக அவர்கள் கொலை சம்பவங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நெஞ்சம் உறைந்து போயிருக்கிறது. அதிர்ச்சியிலே மக்கள் உறைந்து போயிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு பணியிட மாற்றம் நாற்பத்தி ஆறு நாட்களிலே நாற்பத்தோரு ஐபிஎஸ் அதிகாரிகள் என்பதை நாம் பார்க்கிற போது மக்கள் விரும்புவது பணியிட மாற்றம் அல்ல, இந்த மக்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கு தவறிய ஆட்சி மாற்றம்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்களே தவிர ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய பணியிட மாற்றத்தை இந்த மக்கள் எதிர்பார்க்கவில்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிற அந்த எக்ஸ்தல அறிக்கை பக்கத்திலே நாளும் கொலை சம்பவங்கள் இல்லாத நாளே இல்லை. இன்றைக்கு நெஞ்சை பதபதைக்க வைக்கின்ற கொலை சம்பவங்களை பார்த்து எட்டு கோடி தமிழர்களின் ரத்தம் உறைந்து போயிருக்கிறது. ஆகவே இதை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் கடந்து செல்ல முடியும்? ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்தபோது தும்மினாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியோட அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எது நடந்தாலும் அதற்கு காரணம் முதலமைச்சர் எடப்பாடியார் தான் என்று அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து குற்றம் சுமத்திய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு கள்ளச்சாராய மரணம் தொடர் மரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதற்கு நீங்கள் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய முன் வருவீர்களா? கொலை சம்பவங்கள் இன்றைக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதற்கு பொறுப்பேற்று நீங்கள் ராஜினாமா செய்ய முன் வருவீர்களா? போதைப்பொருள் நடமாட்டம் இன்றைக்கு கோடிக்கணக்கிலே பல்லாயிரம் கோடி இன்றைக்கு போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே தலைவிரித்தாடுகிற அதற்கு பொறுப்பேற்று நீங்கள் ராஜினாமா செய்ய முன்வருவீர்களா? இப்படி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதும் போதைப்பொருள் நடமாட்டமும் இன்றைக்கு இளைய சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாகியிருக்கிறதே, அதற்கு நீங்கள் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய முன்வருவீர்களா என்று எதிர்கட்சிகள், பிரதான எதிர்கட்சிகள் முன்வைக்கிற கோரிக்கையை எட்டு கோடி தமிழர்களும் இன்றைக்கு எதிரொலிக்கிற அந்த கோரிக்கைகள் உங்கள் காதுகளுடைய கவனத்திற்கு வந்து இருக்கிறதா என்பது எங்களுக்கு தெரியாது. என்றால் நீங்கள் ஆணவத்தினுடைய நிழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே வெற்றி மயக்கத்திலே இருக்கிற நீங்கள், வெற்றி மயக்கத்திலே இருக்கிற நீங்கள் மக்களின் தேவையறிந்து பணியாற்றுகிற அந்த நிலையை நீங்கள் மறந்து விட்டீர்களா என்பதுதான் இந்த மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தினந்தோறும் இந்த மக்கள் படுகிற இன்னல்கள், துயரங்கள், துன்பங்கள், அச்சத்திலே உழன்று கொண்டிருக்கிற வேதனைகளை எல்லாம் இன்றைக்கு அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாரே. எதிர்க்கட்சி தலைவர் என்னதான் சொல்லுகிறார் என்று கேட்பதற்கு கூட உங்களிடத்திலே மனமில்லையே. யார் சொல்லி யார் கேட்பது என்ற ஒரு எதோச்சரிக்கிற போக்கிலே நீங்கள் இருப்பீர்களானால் இந்த கொலை சம்பவங்களை தடுத்து நிறுத்துவது யார்? மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறதே. அரசியல் கட்சி தலைவர்களுக்கே அவர்களின் உயிர்களுக்கே அச்சுறுத்தல் இருக்கிறதே. அப்படியானால் சாமானியருடைய நிலைமை என்ன? எட்டு கோடி தமிழ் மக்களுடைய எதிர்காலம் இன்றைக்கு கேள்விக்குறி ஆகியிருக்கிறதே. அவர்களை பாதுகாப்பாக நீங்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறீர்களே. ஆகவே கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலே அவர்களை பாதுகாப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முன்வருவாரா என்று தமிழக மக்கள் கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆட்சியாளர்கள் தங்கள் கையிலே இருக்கிற அதிகாரத்தை வைத்து மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குகிற நடவடிக்கை முன்னெடுத்து செல்ல வேண்டும். தங்கள் மக்களுக்கு சேவை செய்கிற நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதை விடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது உங்களை நீங்களே ஆறுதல் சொல்வதற்கான காரணங்களை தவிர இந்த நடவடிக்கையால் எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. ஆகவே இயலாமையின் அடையாளமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று சாமானியன் குரலாக அரசின் கவனத்துக்கு எடுத்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.